பிரபஞ்சத்தோட இஷ்டப்படி தான் எல்லாம் நடக்குது. சரிங்க சார், பிரபஞ்சத்தோட இஷ்டப்படி நடக்குது, அது என்னென்னமோ பண்ணுது, அதனால எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதுதான் உண்மை. பிரபஞ்சம் ஒரு வழியை வச்சிருக்குது நம்ம வாழ்க்கை முறைக்கு. இங்கே ஒரு கேம் இருக்குது, இந்த கேம்குள்ள தான் நம்ம இருந்து ஆகணும். இந்த கேம், இந்த அட்டைப்பெட்டி, இந்த உடம்புக்கு தான் இந்த கேம். அதை நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு தன்மை இப்போ இல்லை. அதனால நமக்கு எல்லாம் குழப்பமா கஷ்டமா இருக்குது. பிரபஞ்சம் கொடுக்குற விஷயம் எல்லாம் இந்த உடம்புக்குங்கிற தன்மை நமக்கு என்னைக்கு வருதோ அப்போ நம்ம கொஞ்சம் அப்படி தள்ளி நின்று பார்க்க முடியும். ஆனால் இப்போ நமக்கு அந்த பக்குவம் இல்லை. ஹானஸ்டாக சொல்ல போனால் நமக்கு நடக்குது, நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற உள்ளுக்குள்ள இருக்கிற தெய்வீக தன்மைக்கு நடக்குது, உள்ள உள்ளக்குள்ள இருக்கக்கூடிய நானுக்கு நடக்குதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அதை உணர்வு பூர்வமாக என்னைக்கு நம்ம கொண்டு வரோமோ அப்போ தான் இந்த விஷயமெல்லாம் சால்வ் ஆகும். அது வரைக்கும் நம்ம தலைகீழாக நின்னாலும், தலைகீழாக நின்று யோகம் பண்ணாலும், வாசி யோகம் பண்ணாலும், குண்டலினி பண்ணாலும், யோகாசனங்கள் பண்ணாலும், என்ன பண்ணினாலும் அது நடக்கிற கா அந்த நடக்கிற காலம் நேரத்தில் தான் நடக்கும். ஒரு